J S R real estate, நான் உங்கள் பிரகாஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்துருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாங்க. வாங்க. இன்றைக்கி ஒரு அருமையான லேண்டு, ஒரு ஒன்றரை ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்லேங்க, செஞ்சேரிப்புத்தூர் பக்கத்தால் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, பஸ் போகுது பாருங்க. மெயினான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிப்புத்தூருக்கு பக்கத்தால் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கர் பூமிங்க. இந்த பூமி வந்து ரேட்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கர் பூமியும் அப்படியே பேசுனா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி வந்து ஐம்பது செ ஒரு ஐம்பது சென்டு ஒரு ஏக்கர் வேணாலுமே பிரித்து கொடுக்குறோங்கிறாங்க. ஒரு சைடு வந்து ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. இன்னொன்று வந்து வழிப்பாதைக்கு இந்த சைடு வந்து ஒரு ஒரு ஏக்கர் வந்துருக்குதுங்க. பாருங்க, இதுதான் இது ஒரு ஏக்கர் பூமிங்க. வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. இந்த வீட்டொட்டியே வந்துருங்க. பக்கத்தால் பார்த்தீங்கன்னா பூராமே தோப்பு தானுங்க. இது வந்து ஒரு ஏக்கர் பூமிங்க. ஒரு ஏக்கர் மட்டும் தனியாக பிரித்து கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தோப்பு தானுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. ஊரடி பூமிங்க. ஊருக்கு பக்கமாகவே வந்துருங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா வந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. நல்லா செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி வந்து செம்மண் பூமி. நல்லா ஊர் ஒட்டியே வந்துடுதுங்க. தார் ரோடுக்கு பக்கத்தால் நல்லா பஸ் ரோடு எல்லா வசதியும் இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் ஊருங்க. ஊர் ஒட்டுன்னு அப்படியே வந்துடுங்க இந்த பூமி. மொத்த ஏரியா ஒன்றரை ஏக்கருங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் அளவான பட்ஜெட்டுக்கு ஒன்றரை ஏக்கர் வந்துருக்குதுங்க. அதில் பிரிச்சும் கொடுக்குறோங்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல செம்மண் பூமி, சமசதுரமாக வந்துடுதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி நல்லா சமசதுரமாக வந்துடுதுங்க. தடம் வழி வழிக்கு பிரச்சனை இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான பாதைங்க. குறைந்த பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வேறு பூமி ஏதாச்சும் தேவைப்பட்டாலுமே என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.